ரமேஷ் சேதுராமன், ஜனநாயகத்தை பாதிப்பு என்னன்னு கேட்டதற்கு ஐயநாதன் சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். வன்னியரசு ஏன் அந்த மாநாட்டை நாங்க இந்த புள்ளியில வந்து நடத்தணுங்கிறதுக்கான பல்வேறு காரணங்களை இந்த கடந்த ஒன்பது ஆண்டுகளுடைய சம்பவங்கள் அடிப்படையில சொல்றார். உங்களுடைய பார்வை என்ன?
கரெக்டா ஒன் ஹவர் இந்த விவாதம் சுவாரஸ்யமா போச்சு.
எல்லா கூடயும் சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணேன் இதுவரைக்கும். இதுல இன்னும் விடை சொல்லப்படாத பல கேள்விகள் இருக்கு, அதுக்கெல்லாம் விடை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மொதல் விஷயம், ராமராஜ்யம் இன்னைக்கு நேத்து இல்ல, இத மோடி மட்டும் சொல்லல, ஆர் எஸ் எஸ் மட்டும் சொல்லல, கடந்த காலங்கள்ல காந்தி முதற்கொண்டு எல்லாரும் சொல்லியிருக்காங்கிறத நீங்க மறுக்க முடியாது. அடுத்து முக்கியமான விஷயம், இத ஒரு பிரதமர் பேசலாமான்னு ஒரு கேள்வி. கடந்த காலங்கள்ல ராஜீவ் காந்தியும் பேசியிருக்காரு, இந்திரா காந்தி அம்மையாரும் பேசியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியும் பேசப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் நீங்க மறுக்க முடியாது. அப்போ நீங்க அப்ப கண்டம் பண்ணணும்னாக்க நீங்க உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் சேர்த்து தான் பண்ணணும். அதே மாதிரி எதற்கெடுத்தாலும் அம்பேத்கரை தான் கோட் பண்ணுவோம் அப்படின்னா நிச்சயமா அம்பேத்கருடைய பங்கு இருக்கிறது. அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷனுக்கு பங்களிச்சாருன்னு சொல்றோம் இல்லையா, அதுலயே ராமரை பற்றின எல்லா அந்த படங்கள் எல்லாமே ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் காப்பில கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. சோ அதனால இத வந்து இவர்கள் திரிப்பது அப்படிங்கிறது ஒரு இந்து விரோதமான ஒரு இது ஆஸ்பெக்ட்ல தான் பாக்குறேனே தவிர சனாதனம்ங்கிற பேர்ல மற்றபடி ஒண்ணும் கிடையாதுங்கிறது தான் பாயிண்ட்.
அதுலதான் அவர் விளக்கம் கொடுக்கிறாருல்ல சார்.
அடுத்து வரேன் வரேன்
பெரும்பான்மை இந்துக்கள் அப்படின்னு சொல்றதுல அவர் வந்து என்னென்ன மாதிரியான இந்துக்கள்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு.
வரேன்
உழைக்கும் இந்துக்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
very good very good very good. நான் இப்ப அதே கேள்வியை கேட்கிறேன். அம்பேத்கரை தானே இவங்க அடியை ஒற்றி தானே இவங்க போறாங்க. காங்கிரஸை பத்தி சொல்லிருக்காரு. நான் எல்லா இந்துக்களையும் சொல்லல, நான் குறிப்பா காங்கிரஸை விமர்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் காங்கிரஸ் மேலேயே விமர்சனம் வைக்கிறாரு. மற்றவர்களை இருபது மடங்கு அதிகமா நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க, அவங்களை அப்ரஸ் பண்ணிருக்கீங்க, எல்லாம் அவங்களுடைய இதுக்கு தாழ்வுக்கு காரணமா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதை எடுத்து பேசுறதுக்கு தயாரா? காங்கிரஸை எதிர்த்து போராட்டம் பண்ண தயாரா? இப்போ என்ன சொல்றேன், இவங்க சொல்ற ஜனநாயகம் என்ன கொஞ்சம் பாப்போம்.
காங்கிரஸ் செய்த தவறுகள்னால பத்தாண்டு அவங்க ஆட்சியில் இல்லை சார். திரும்ப நம்ம காங்கிரஸ் தவறுகளையே நம்ம சுட்டி காண்பித்தால்
இருங்க மேடம், பத்தாண்டு இல்லைங்க, இவங்க கூட்டணியில இருக்காங்கல்ல, இல்ல பத்தாண்டு ஆட்சியில இல்ல, வேற ஆட்சிக்கு வர துடிக்கிறாங்க.
அவங்க அதை சரி செய்யறதுக்காக தானே சார் பாஜகவுக்கு மக்கள் ஆட்சியை வழங்கியிருக்காங்க.
மேடம் மேடம் நான் இப்பதான் ஒரு நிமிஷம் பேசியிருக்கேன், எனக்கு அதுக்குள்ள இவ்வளவு கேள்வி கேட்டீங்கன்னா வரேன், நான் ஒண்ணுன்னா சொல்றேன். இப்போ என்னன்னாக்க இவங்க கூட்டணியில இருக்காங்கல்ல, அதெல்லாம் தெளிவுபடுத்திக்கிட்டோன்றேன்னா கூட்டணியில இவங்க கொள்கைன்னு பேசிட்டு கொள்கை முன்னுக்கு பின் முரளா முரணா இருக்கலாமாங்கிறது ஒரு கேள்வி. அப்படி இருக்கணுமா இல்லையா? அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு நம்ம பார்ப்போம். சரிங்க, அம்பேத்கர் விவகாரம் இதை கூட விட்டுடுவோம். அடுத்தது இந்த சனாதனம் சொன்னாங்க, ஓகே. அடுத்தது இவங்க சொல்ற ஜனநாயகம் என்னன்னு பார்ப்போம்.
ஜனநாயகம் என்ன சார்? ஜனநாயகம் வந்து ஆபத்தில் உள்ளது, நாங்க ஜனநாயகத்தை பாதுகாப்போம், அதற்காக மோடியை வீழ்த்துவோம், மோடி திரும்ப வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஐயா சரிங்க ஐயா, மோடி வரக்கூடாது. அவங்க எங்க என்ன சொல்லலன்னு உடனே கேட்ட உடனே பா பாஜகவை சொல்லல, மோடியை தான் சொல்லியிருக்காங்க. உடனே உடனே அடுத்தது மாத்தினாங்க, ஆஹ் பாஜகவை வீழ்த்துவோம். சரிங்க, என்ன காரணத்துக்காக? ஆஹ் ஜனநாயகம் பா பாதுகாப்பு என்னன்னு கேட்டா சிபிஐ ரைடுங்கிறாங்க, இடி ரைடுங்கிறாங்க, ஐடி ரைடுங்கிறாங்க. ஏங்க நீங்க தப்பே செய்யலைன்னா அதை பத்தி ஏன் கவலைப்படணும்?
அது குறிப்பிட்டவங்க வீட்டுக்கு போகுதுன்றாங்க, அந்த இதுலயே அவர் விளக்கம் சொல்றாரு.
ஆக மொத்தம் ஏதான கிரிமினல் மேடம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல, அதுதான் கிடையாது. நீங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இன்னைக்கு எத்தனை ஈடிக்கு நீங்க வந்து பாஜகவை கேள்வி கேட்கறீங்க, எத்தனை போய் அவங்களையோ அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. அதுல என்ன ஆக்ஷன் எடுக்கல? அதே சமகாலத்துல உங்க சைட்ல ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, இவங்க சைடு ஆக்ஷன் எடுக்கப்படலங்கிறது சொல்லுங்க. ஆக இவங்களோட ஸ்டாண்ட் என்னன்னா ஊழல் தான் ஜனநாயகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மினிஸ்டர்ஸ் கூட நம்ம ஜெயில இருக்கிறதெல்லாம் பாக்குறோம்.
ஆனா அது மாதிரி உதாரணங்களை சொல்லலையே.
இந்த மாதிரியாக
அப்ப வன்னியரசு சில உதாரணங்களை சொன்னார் இல்லையா, அது ஊழல் தான் ஜனநாயகம்னு சொல்லலையே.
யாரும் சொல்லலையே, அவங்க சொல்ல மாட்டாங்களே, அவங்க அந்த உதாரணத்தை சொல்ல மாட்டாங்களே. பிரச்சனை என்னன்னா அது வந்து இது வந்து உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருமே, அதனால அதை எப்படி சொல்லுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு அவங்கள பொறுத்தவரை.
இல்ல சார், அவங்க சொன்ன விஷயம் கண் முன்னாடி, அதாவது தேர்தல் ஆணைய தலைமை அதிகாரி தலைமை ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதற்கு குறித்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு இல்லையா, அதை எத்தனை எதிர்கட்சிகளுடைய ஒப்புதலோட அந்த மசோதா பாஸ் பண்ணப்பட்டுச்சுன்னு ஒரு கேள்வி.
ஓகே சரி, நிச்சயமா அது நியாயமான கேள்வின்னு கூட வச்சுக்கோ.
அதெல்லாம் ஜனநாயகத்துக்குள்ள வர்றது வெறும் ஊழல் மட்டும் அல்லல்ல ஜனநாயகத்துக்குள்ள.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அது நியாயமான கேள்வி.
சார் நீங்க ஒரு நிமிஷங்கிற கோட்டு சொல்லாமையே சொல்லலாம், நான் உங்களுக்கு முழு நிமிஷமே தர்றேன், பேசலாம்.
ம் ஓகே, நான் வந்து ஒரே ஒரு நிமிஷம், நான் இது என்னன்னா அது நியாயமான கேள்வி. ஆனா என்னுடைய கேள்வி, சரிங்க, அதை தொடர்ந்து அவை கூடுது, நீங்க அந்த சமயத்துல ஏன் ப்ரொடெஸ்ட் பண்றீங்க? உங்களோட அவை தலைவர்ல இருந்து அங்கதானே இருக்காரு, அவருக்கோ அல்ல அந்த கட்சியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த கட்சி எம்பிக்களோ எல்லாருமே அந்த அவைக்குள்ள இருக்காங்க. இது ஒரு முக்கியமான தருணம். இது ஜன நாங்க ஜனநாயகத்துக்காக உயிரை கூட விடுவோம்னு சொல்லும் போது ஜனநாயகத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்து நிச்சயமா வந்து நீங்க அந்த இதுல பங்கெடுத்திருக்கணுமா இல்லையா? தோற்பது ஜெயிப்பதுங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணீங்க? அந்த அவையை முடக்குவதற்கான வேலையில் ஈடுபட்டீங்களே தவிர அந்த அவையில இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல, இவ்வளவு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லையும் எங்கள் இதையும் பாதுகாப்பையும் பொருட்படுத்தாம
அந்த கலர் கொடி வீச்சை வந்து எதிர்கட்சிகளா வீசினாங்க சார்.
மேடம், அப்ப ஆளுங்கட்சியா வீசினாங்க? நான் அதை கேட்கிறேன்ல, எதிர்கட்சி வீசினாங்கன்னா ஒரு நிமிஷம்,
அந்த கேள்வி ஆளுங்கட்சியும் சேர்ந்து தானே சார் எழுப்பணும். அவங்களுடைய பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பும் போது இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள நடந்த சம்பவம் சார், அதை நம்ம வெறும் எதிர்கட்சிகள் டோன்லயே அதை நம்ம அப்படியே வந்து அவங்க வந்து வேணும்னே பண்ண மாதிரி நம்ம கொண்டு போயிடக்கூடாதுல்ல.
கரெக்ட் நான் அவங்க பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லைல்ல. நான் சொல்வதை திரும்ப புரிஞ்சுக்கங்க.
இல்ல, அவங்க அவங்க எதற்காக முடக்குனாங்கிற ஒரு காரணம், ஆழமான காரணம் இருக்குல்ல.
ஏங்க நான் சொல்றது ஆழமான காரணம் இருக்கு. ஆனா அதையும் மீறி இங்க நடத்துறாங்க போது நீங்க உங்களுடைய முதல் கடமையாக இதை செய்திருக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க அதை செய்யல. நீங்க வந்து இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அதே அவைக்குள்ள இருந்து தானே பண்ணீங்க. அந்த அவையோட இதுல இருந்து நீங்க வெளியில போய் பண்ணலையே பாதுகாப்பு கருதி.
அதாவது ஜனநாயகத்தை வந்து உங்க நீங்க சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அப்ப அவைக்குள்ள உங்களுக்கு பாதுகாப்புக்கான உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருந்ததா இல்லையா?
ஆளும் அரசு ஜனநாயகத்தோட இருக்கு. ஏன் சார், ஆளும் அரசு ஜனநாயகத்தோட இருக்கு, எதிர்கட்சிகள் வந்து அந்த ஜனநாயக வாய்ப்பை பயன்படுத்திக்கல.
இல்ல, நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் சொல்வது நீங்க சொல்றது நியாயமாவே இருக்கட்டும்ங்க. நான் கேட்பது நீங்க ஜனநாயகம்னு பேசுவது என்ன? மக்கள் நலன்னு பேசாம நீங்க எங்க மேல ரைடு வருது, எங்க மேல சிபிஐ ரைடு வருது, எங்க மேல இடி வந்து இது பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எங்க மினிஸ்டர்ஸ தூக்கி உள்ள போட்டாங்க அப்படின்னு சொன்னா அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கு? ஊழல் செஞ்சா உள்ளதான் போயாகணும். அதே யாரு மினிஸ்டரை நீங்க ஊழல்வாதின்னு சொல்லி உங்களுடைய முன்னாடி ஆட்சி காலத்தை கிரிட்டிசைஸ் பண்ணீங்களோ, உங்க கட்சிக்கு வந்த அப்புறமும் கூட அவர் ஊழல்வாதி இல்லைன்னு சர்டிபிகேட் கொடுக்க முடியல, அவர் சட்டப்படி எதிர்கொள்வார்னு சொன்னீங்க.
நாங்க நேரத்தை
அந்த சட்டம் தன் கடமையை ரொம்ப லேட்டா செஞ்சிருக்குனாலும் கரெக்டா செஞ்சிருக்கு. அப்போ என்னன்னா அடிச்சுக்கிட்டு அது வந்து பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றீங்க. இல்ல, இது பொருந்தாத ஒரு ஜஸ்டிபிகேஷனா இருக்குங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
அது அது அஜித் பவாருக்கெல்லாம் பொருந்துமா சார்?
தாராளம் என்ன நான் தான் சொல்றேனே, அஜித் பவாருக்கு பொருந்துமான்னு கேட்டா நீங்க ஏன் சும்மா இருக்கீங்க? நீங்க என்ன எதிர் நடவடிக்கை எடுத்தீங்கிற கேள்வி இருக்குல்ல. நான் என்ன கேட்கிறேன், டூ ஜி விவகாரம் தனிப்பட்ட முறையில வந்து கேஸ் நடத்தின அட ஒரு
சார் நீங்க சொல்ற ஜனநாயகம் பார்த்தா அதீத ஜனநாயகமா இருக்கு சார். எதிர்கட்சிகள் போய் இடி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து இடி உடனே ஆளும் கட்சி மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் அதீத ஜனநாயகம் இல்லையா?
மேடம், இல்ல இல்ல அதீத அந்த ஜனநாயகம் வேணும்னு எதிர்பார்க்கறீங்களா? அட்லீஸ்ட் முதல் ஸ்டெப் ஜனநாயகத்துல உங்களுடைய கடமைன்னு இருக்குல்ல.
அப்படி இருக்கணுங்கிறது தான் ஜனநாயகம்.
இருக்கு. ஒரு நிமிஷம் மேடம், மேடம் பத்து செகண்ட் கேள்வி கேட்காதீங்க, இருங்க மேடம்,
அப்படி இருக்கணும்னு அதையே அதீதன்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கு இன்னைக்கு.
இருங்க மேடம். பத்து நிமிஷம் பத்து செகண்டுக்கு ஒரு வாட்டி ரியாக்ட் பண்ணீங்கன்னா இந்த பதில வந்து மொழியா போய் சேராது. நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்றோம், கரெக்டா? அதை நம்ம பேசுறோமே வழிஞ்ச ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ பேசுறோமா? என்னுடைய கேள்வி, உங்களுடைய கடமையை நீங்கள் செய்தீர்களா? நீங்க போய் கம்ப்ளைண்ட கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஓகே சார், ஓகே ஓகே ஐயநாதன் குறுக்கிட்டார்.
எதுவுமே சொல்லாம வெறும் பூச்சாண்டி மட்டும் காட்டுறதுங்கிறது எந்த வகையில நியாயம்?
சரி, அவங்க கட வெறும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, அவங்க வந்து கடமையை செய்யல. ஓகே, கடமையை அவர்கள் செய்யவில்லைன்னு சொல்றாரு. நீங்க குறுக்கிட்டீங்க.
நாடாளுமன்றத்தில் ஜீரோ ஆறில் ஒரு பிரச்சனையை கிளப்பி உடனடியாக விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுவது நாடாளுமன்ற விதிமுறைகளின்படி சரியா இருக்கிறதா இல்லையா? இதை எதிர்கட்சிகள் செய்கிறாங்க. பாஜக எதிர்கட்சியில் இருக்கும் போதும் செஞ்சாங்க. நேராக வந்துட்டு எப்பொழுதெல்லாம் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பேச எடுத்தாலும் சவப்பெட்டி ஊழல் சவப்பெட்டி ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாங்க. விதிமுறைகளுக்கு உட்பட்டு, அவைத்தலைவருக்கு உட்பட்டு என்னைக்காச்சும் அமைதியாக உட்காந்துருக்காங்களா அவங்க? சொல்லுங்க. அதாவது ஒரு மாதிரியாகவே பேசுறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ரமேஷ் சேதுராமன் அவர்களுக்கு நல்லதல்ல, அழகும் அல்ல. ஊழலை பண்ணால் அனுபவிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
தவறா பேசுறேன்னு எனக்கு புரியல. ஒரு மாதிரியாக பேசுவதுன்னா கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஐயனாதன் சார், உங்க மேல எனக்கு பயங்கர மரியாதை உண்டு.
ஒரு ஊ என்னது?
நான் தவறு என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீங்க அதை வெளிப்படையா சொல்லுங்க. என்ன ஒரு மாதிரி பேசிட்டேன், நான் என்ன தவறா பேசிட்டேன், இல்ல யாரோ தனிப்பட்ட முறையில தாக்கி பேசிட்டேன்?
ஆமா ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பிற்கு நாலடுக்கு பாதுகாப்பையும் தாண்டி இவங்க எப்படி வந்தாங்க, மேலேருந்து எப்படி குதிச்சாங்க, என்ன பண்ணிருக்கு போலீஸு?
நான் அதை தவறுன்னு தவறுன்னு தானே சொன்னேன்.
அதே ஒரே ஒரு கேள்வி உங்களை கேட்குறேன்.
இருக்கட்டும்ங்க, நான் அது என்னைக்குமே நான் தவறுன்னு சொன்னது இல்லையே.
அதே நேரத்தில் அந்த அவையில் வந்துட்டு மோடியும் அமித்ஷாவும் அங்கே இருந்திருந்தாங்க அப்படின்னம்னா இது நடந்திருக்குமான்ற கேள்வியை அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வெளியில கேட்டுட்டு இருக்கிறோமே.
ஆச்சாரியா, நான் உங்களுக்கு நேரம் தரேன், இருங்க, நான் நேரம் தரேன்.
அப்போ அதுக்கெல்லாம் என்ன என்ன
இல்ல இதே இதே இல்ல இதே
ஒரு மணி நேரமா மதிவாணன்
அர்த்தம்? அதுல எங்க
விவாதத்துல நம்ம அதை பேசியிருக்கோம்.
உட்கார்ந்துருக்காரு,
ஜனநாயக விதிமுறை மீறல் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு நிமிடம்,
பேசலாம்.
ஒரு நிமிடம்,
நாங்க இதை முதல்ல எடுத்து இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து விவாதிக்கணும்னு எதிர்க்கட்சிகள் எழுப்பியதில் என்ன ஜனநாயக ரீதியான முரண் இருக்கிறதுன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிடம். நான் சொன்னது எங்கேயுமே இத வந்து இந்த விவாதத்தை வந்து இந்த பாராளுமன்றம் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரச்சனை வந்த போது விவாதித்து இருக்கிறோம். நான் எங்கேயுமே என்னோட ஸ்டாண்டர்ட் டபுள் ஸ்டாண்டர்டா இருந்தது கிடையாது. அந்த ஆஸ்பெக்ட்ல நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நாடாளுமன்றம் நடந்தது தவறு, அதற்கு அரசு பொறுப்பேற்கணும், உடனடியாக அதுக்கு வந்து பதில சொல்லணும். ஆனா உடனடியா சொல்லணும்னா கூட குறைந்தது உங்களுக்கு இது சொல்லணும். அட்லீஸ்ட் அந்த ஸ்பீக்கர் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு, நான் இருக்கேன், இதுக்கு நான் உறுதிப்படுத்துறேன், என்னுடைய இந்த உறுப்பினர்களுடைய பாதுகாப்பிற்கு நான் பொறுப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட டைம் கொடுக்காம உடனே இதுக்கு நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு அதே அந்த இடத்துல எந்த பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களோ அங்கேயே கோஷம் எழுப்புறீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இப்போ அதுக்கப்புறமான ஒரு பாதுகாப்புக்கான ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இதை பண்ணிருக்கீங்க.
பேசுவோம் சார், பேசலாம் பேசலாம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், இருங்க மேடம். இப்படி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில எல்லா விதமான விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இதற்கு மெயினான என்னங்க டெமோக்ரஸில வந்து இல்ல ஜனநாயகம்ங்கிறது என்னங்க
சார். ஒரு ஒரு கிளாரிட்டி சார், மக்களவை சபாநாயகரை நம்பித்தான் அவங்க எல்லாருமே அங்க உள்ள போனாங்க டெய்லி, நீங்க சொன்னீங்க இல்லையா? ஆனால் அங்க போனதுக்கு யாரும் போவாம வெளியில நின்னுக்கிட்டு நாங்க உள்ள வர மாட்டோம்னு சொல்லல, எல்லா கட்சிகளும் உள்ள போனாங்க. அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படி? ஆச்சாரியா சார், நான் உங்களுக்கு நேரம் தரேன். இன்னும் மதிவாணன் கையையே தூக்காம ஒரு மணி நேரமா உட்கார்ந்துருக்கிறாரு. நான் நேரம் தரேன், இருங்க. ம்
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். அப்போ அதுக்கு முன்னாடி பிரையாரிட்டி என்னங்கிறது இருக்கு இல்லையா?
பேசலாம், பேசுவோம், அதை பேசலாம்
நிச்சயமா. அப்போ அவங்க வந்து அதற்கான முறையான அவங்களுடைய அவங்களுடைய கடமையையும் செய்திருக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
பேசலாம் பேசலாம்.